Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் தான் ஜனவரி மாதம். ஜனவரி மாதம் முதல் மாதமாக வருவது ரொம்ப விசேஷம். முதல் மாதமே நமக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் ஜனவரியுடைய நான்காம் தேதி நடக்கக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தை மாற்றும். அப்படி மாற்றக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதமே ஜனவரி நான்குக்கு மேலே நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றும் வலுவான ஒரு கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது என்னங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறது வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதன்படி மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜோதிடர்கள் கணிச்சதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளை பற்றி ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் என்ன பயிற்சிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகளால் இன்னல்கள் நீங்கி இனிய புத்தாண்டு அனுபவிக்கிற மாதிரி முதல் மாதமாக இருக்க போதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டமாக இருக்கும், அதை எப்படி தக்க வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க இப்போ என்ன பயிற்சிகள் நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புதன் பயிற்சி தாங்க நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியில் நான்கு கிரகங்கள் பயிற்சிகள் நடக்க போகுது. இதில் கிரகங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தான் வந்து ஃபஸ்ட்டு பயிற்சி ஆக போகிறாரு. புதன் பகவான் விருச்சிக ராசியை விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி நான்காம் தேதி தனுசு ராசியில பயிற்சி ஆகிறாரு. இருபது நாட்கள் இந்த ராசியிலே சஞ்சரித்து விட்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மகர ராசிக்குள்ள நுழைய போறாரு. ஸோ ஃபஸ்ட்டு ஜனவரி நான்காம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சிங்க. அப்புறம் ரெண்டாவதாக நடக்கக்கூடிய பயிற்சி சூரிய பயிற்சி. இதற்கு பிறகு கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஜனவரி பதினாலாம் தேதி மகர சங்கராந்தி தினத்தன்று தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் பிரயாகராஜில் மகா கும்ப மேளாவும் தொடங்குது. ஸோ ரெண்டாவது புதன் பயிற்சிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய பயிற்சி வந்து சூரிய பயிற்சி. அப்புறம் சூரிய பயிற்சி தொடர்ந்து மூன்றாவதாக நடக்கக்கூடிய பயிற்சி செவ்வாய் பயிற்சி. சூரியனுக்கு பிறகு மூன்றாவது முக்கிய பயிற்சி இந்த ஜனவரி மாதத்துக்கு செவ்வாய் கிரக பயிற்சி இருக்கும். இது வந்து கிரகங்களுடைய தளபதி என்று அழைக்கப்படுறாரு. செவ்வாய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜனவரி இருபத்தி ஒன்று அன்னைக்கு மிதுன ராசியில பிரவேசித்து மக்கள் நமக்கு அருளை பொழிகிற மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ மூன்றாவது முக்கியமான பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் பயிற்சி. அப்புறம் நான்காவதாக நடக்கக்கூடிய கடைசி பயிற்சி என்னன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிரன் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்தின் கடைசி மற்றும் நான்காவது முக்கிய நிகழ்வாக சொல்லப்படுது. மேலும் இந்த சுக்கிர பயிற்சியில் பார்க்கும்போது செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியாக சுக்கிரன் கருதப்படுறாரு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. இந்நிலையில ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரக பயிற்சிகள் இதெல்லாம் நடக்க போகுது. இந்த நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்குமா, உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போறேன். ஸோ உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பொது பலன்கள்ல இருந்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சிகளால் அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் கடின உழைப்புக்கு சிறிது தாமதத்திற்கு பிறகு வெகுமதி கிடைக்கும். ஆனால் தொழில் வளர்ச்சிக்கான உங்கள் யோசனைகள் மற்றும் முயற்சிகள் சில பின்னடைவை சந்தித்த பிறகு வெற்றி அடையும். மிதுன ராசிக்காரங்க குறைந்த முதலீட்டில் புதிய தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க நல்ல லாபத்தை பெற பொறுமையாக இருக்க வேண்டும். உறவில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்கள் துணையோடு மோதல்களை தவிர்க்க வேண்டும். மேலும் உங்கள் துணை உங்களிடம் கோபத்தை காட்டும்போது நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் திருமணமானவர்கள் வாழ்க்கையில் சிறு சிறு மோதல்கள் சந்திக்க நேரிடும். உங்கள் உறவு குறித்த முடிவுகள் மூன்றாம் நபரிடம் தலையிட்ட தவிர்க்க அறிவுறுத்தப்படுது. மிதுன ராசிக்காரங்க வரக்கூடிய இந்த ஜனவரி காலகட்டத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நிறைய தியான விஷயம் வந்து செய்யுங்க. அப்புறம் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு பொருளாதார நிலையும் சீராக இருக்கும், மனதையும் வந்து சீராக வைத்துக்க முடியும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மாதம் உங்கள் ராசிக்கு உங்கள் உறவில் சிறிய பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு நேரிடும். உங்கள் துணை அதிக கோபத்தை காட்டினாலும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். திருமண உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில மோதல்கள் போது அமைதியாகவும் நிதானமாகவும் மிதுன ராசிக்காரங்க இருக்க வேண்டும்.
பெரியோர்களோடு உங்கள் உறவு நன்றாக இருக்கும். குழந்தைகளை கையாளும் போது சவாலான நேரங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளுடைய நடத்தையை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். உங்கள் உறவு நிலை மேம்படுவதற்கு சுக்கிரனை பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க இந்த ஜனவரி மாதம். அதை செய்தீங்கன்னா காதல் குடும்ப உறவுல உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நேர்மறையான நிதி கண்ணோட்டம் காரணமாக உங்கள் நிதிநிலையில் ஒரு ஏற்றத்தை அனுபவிப்பீங்க. இது அதிக வசதியும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு அனுமதிக்கும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுடைய நிதி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும். அவர்களுடைய ஊக்கமும் உதவியும் உங்கள் நிதி நிலையில நேர்மையான மாற்றங்களை முன்னேற்றங்களை காண உங்களுக்கு வலுவான அடித்தளத்தை கொடுக்கும். அறிவுரை, நேரடி உதவி அல்லது தார்மீக ஆதரவு எதுவாக இருந்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து செல்ல உங்களுக்கு உதவுவதில் முக்கிய பங்கு ஏற்பாங்க. ஒட்டுமொத்தமாக உங்களை சுற்றி இருக்கிறிடமிருந்து பயனுள்ள வாய்ப்புகள் மற்றும் ஊக்கமளிக்கக்கூடிய ஆதரவு இருக்கும். உங்கள் நிதி நல்வாழ்வுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு கண்டிப்பாக கிரகங்கள் வழங்கும். உங்கள் திருமண உறவில் நல்லிணக்கம் காண்பதற்கும் பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கும் சந்திரனை பூஜை செய்து பாருங்க. அதாவது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரனை பூஜை செய்து பாருங்க. அதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சிக்கு அப்போதான் விரைவில் பலன் கிடைக்கும். சில ஏமாற்றக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க நீங்களும் சில ஏமாற்றங்களுக்கு பிறகுதான் உங்கள் எண்ணங்கள் மற்றும் உங்கள் உத்தியோக முன்னேற்றத்துக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அப்புறம் ஐடி ஐடிஇஎஸ் துறையில் பணிபுரியக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்கள் தொழில் வெற்றிக்கு கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். உங்களோட பணிபுரிகளிடமிருந்து எந்த யோசனையும் எடுக்க வேண்டாம் என்று உங்களுக்கு வலியுறுத்தப்படுது. அப்புறம் சற்று தாமதமாக சம்பள உயர்வு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஊடகம் மற்றும் சினிமா துறையில் சிறப்பாக பிரகாசிப்பதற்கு முயற்சி பண்ணும். உங்கள் பணிக்கு அலுவலக நிர்வாகத்தில் வெகுமதியும் விருதும் வந்து கிடைக்கும். வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு சில இடையூறுகள் இருக்கும். அதை தாண்டிங்கன்னா வெற்றியானது ஈஸியாக பெற முடியும். சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதிகளை பெற முடியும். மேலும் உங்களுடைய அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வழிகள்லையுமே வந்து ஆதரவளிக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய மிதுன ராசிக்காரங்க வரக்கூடிய இந்த ஜனவரி மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி வந்து பெறுவீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆய்விற்கு அறிக்கைக்கு ஒப்புதல் பெறுவதற்கு சமூகத்தின் நல்ல ஆதரவை வந்து பெறுவீங்க. ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ தொழிலையும் உத்தியோகத்திலும் மேன்மை பெற பிரகஸ்பதி பூஜையை வந்து நீங்கள் ஜனவரி மாதம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதனால் இதை வந்து செய்திடுங்க.
ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.